அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், ரெண்டுமே வெண்பொங்கல் தான். இந்த டிஃபனில் பாருங்களேன், ரெண்டுமே வெண்பொங்கல் தான். இதுலேயும் வெண்பொங்கல் இருக்குது, அதுலேயும் பொங்கல் இருக்குது. அதாவது ஒருத்தர் வந்து தன்னுடைய தந்தைகிட்ட வந்து சொல்கிறாரு. சொல்லி, அப்பா, நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விலை உயர்ந்த ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் போய் 2 பொங்கல் வாங்கிட்டு வா. உனக்கு ஒரு பொங்கல், எனக்கு ஒரு பொங்கல். ஒரு பொங்கலோட விலை 55 ரூபா. இந்தாப்பா 2 பொங்கல் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்றாரு. அவருடைய தந்தை என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அங்கே போய் வாங்கிட்டு வா, கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது, அவர் வசிக்கிற பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது, நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்றாரு. அவங்க அப்பா என்ன செய்கிறாரு, விலை கூடுன பொங்கல் 2 பொங்கல் 55 ரூபா 55 ரூபா 110 ரூபா 2 வாங்கிட்டு வாப்பா, ஆளுக்கு ஒன்று சாப்பிடணும்னு மகன் சொல்லி விட்றாரு. நான் அப்பா என்ன செய்கிறாரு, நல்லா ருசியாக இருக்கிற பொங்கல், ஒரு பொங்கல் விலை கூடின பொங்கல் அந்த பெரிய கடையில் போய் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்துட்டார். இன்னொரு பொங்கல் இன்னொரு கடையில், ஒரு சின்ன கடையில் போய் 25 ரூபா அந்த பொங்கல் வாங்கிட்டு மிச்சம் 30 ரூபாயை கொண்டு வந்து கொடுக்குறாரு மகன்கிட்ட. உடனே மகன் கேட்குற, ஏப்பா நான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் அங்கே போய் வாங்கிட்டு வர சொன்னேன். ஒரு பொங்கல் எனக்கு வாங்கிட்டு ஒரு பொங்கல் உனக்கு ஏன் இந்த கடையில் போய் வாங்கிட்டு வந்த 25 ரூபாய்க்கு? ஏன் நீ நல்லா ஒரு 55 ரூபாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக வாங்கி சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அப்பா சொல்கிறாரு, அப்படி இல்லைப்பா, பசிக்கு சாப்பிடுவது என்பது ருசிக்கு சாப்பிடுவது என்பது இருக்குது. நீ ருசிக்கு சாப்பிடணும்னு நினைக்கிறேன், எனக்கு பசிக்கு சாப்பிட்றேன். இன்னொன்று, வாழ்க்கையில் வந்து சிக்கனம் அவசியம். நான் வந்து வயதானவன், நீ இளவட்ட பிள்ளை, நல்லா சாப்பிடு, உனக்கு பிடித்த கடை நான் வாங்கினேன். எனக்கு தானே நீ வாங்கிட்டு சொன்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு பசி அடங்கினா போதும், எனக்கு ருசி கூட தேவையில்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகன்கிட்ட வந்து அந்த 30 ரூபா கொடுக்குறாரு பாருங்க. இதுதான் சிக்கனம். இந்த சிக்கனத்தை வந்து தந்தை மகனுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கிற பெருசு இல்லை, அதை சிக்கனமாக பயன்படுத்தணும். அவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, இதுதான் அறிவு. சின்ன கடையில் போய் நீ வாங்கி சாப்பிடு, இது ஒரு டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் உனக்கு 10 ரூபா மிஞ்சும். பெரிய கடையில் சாப்பிட்றியா சுவை அதிகமாக இருக்கும், ஆனால் பணம் செலவாயிரும். ஆக சிக்கனம் தான் வாழ்க்கையில் என்றைக்குமே. அதே நேரத்தில் பெரிய கடையில் சாப்பிட்லாம், அது வந்து ருசி, பசிக்கு சாப்பிட்றது ருசிக்கு சாப்பிடுவது. இதுதாங்க தாய் தந்தைன்றது. தன்னுடைய மகன் நல்லா இருக்கட்டும், சாப்பிடட்டும், நம்ம வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகன் வாங்கி கொடுத்தாலும் உடனே ஆஹா மகன் வாங்கி கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த காசை செலவு பண்ண மாட்டாங்க எந்த தந்தையும். தன்னுடைய மகனுக்காக 10 ரூபா சேர்த்து வைக்கக்கூடியவன் தான் உண்மையான தந்தை. இது உண்மையிலே இந்த இதில் உங்களுக்கு தெரியும். அதனால் என்றைக்குமே தாய் தந்தையர் தான் நம்முடைய சுக துக்கத்தில் அவங்க வந்து பங்கு கொள்ளக்கூடியவங்க. மற்ற எல்லாருமே வேடிக்கை தான் பார்ப்பாங்க. தாய் தந்தையர் தான் நம்முடைய நலனில் என்றைக்குமே அக்கறையோடு நமக்காக வாழக்கூடிய தெய்வங்கள் பெற்றோர் தான். அதே நேரத்தில் சிக்கனம் என்பது ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சிக்கனம் தான் என்றைக்குமே நம்மளை உயர்த்தும். பணம் சம்பாதிக்கிறதை விட பணத்தை சேமித்து வைப்பது தான் பெரிய திறமை. நன்றி, வணக்கம்.